வேதாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற பத்ரான்னு ஒருத்தனுக்கு பணத்தாசை அதிகமா இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் அவன் தூக்கத்துல கூட பணத்தை அதிகமா சம்பாதிச்ச மாதிரி கனவு கண்டுகிட்டே இருப்பான். பத்ரா வேலை மேல வேற ஊருக்கு போனோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அம்மா, நான் பக்கத்து கிராமத்துக்கு வேலை மேல போயிட்டு வரேன். நான் வர்றதுக்கு நைட்டு எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாது. நீங்களும் அப்பாவும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காதீங்க, சாப்பிட்டு படுத்து தூங்குங்க அப்படின்னு சொன்னான். அப்போ பத்ராவோட அம்மாவான சுஷீலா, ருத்ரா, பக்கத்து ஊருக்கு போறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அந்த காட்டு வழிதான். பாத்து போ, அங்க மோசமான விலங்குங்க இருக்கு. அதே மாதிரி திருடுங்க கூட அதிகமா இருக்கிறாங்க அந்த வழியில, அதுக்கு தான் சொல்றேன். சரி பாத்து போ, போகும்போது உன் கையில ஒரு சின்ன கத்திய கூட கொண்டு போ. இப்படி பையனுக்கு புத்தி சொல்லி பத்ராவை அங்கிருந்து அவங்க அம்மா பத்திரமா அனுப்பி வச்சாங்க. சரிங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே என் கூடிய ஒரு கத்திய கொண்டு போறேன் அப்படின்னு பத்ரா அவன் போகும்போது கூட ஒரு கத்திய எடுத்துக்கிட்டு போனான். இப்படி ருத்ரா காட்டு வழியா போகும்போது அவனுக்கு கொஞ்ச தூரத்துல மூணு பேரு திருடங்க கையில கத்தி புடிச்சுக்கிட்டு நின்னு இருக்கிறத அவன் பார்த்தான். ஐயோ திருடங்க, இவங்க மட்டும் என்ன இப்ப பார்த்தாங்க, அவ்வளவுதான், என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவன் அங்கேயே ஒரு மரத்துக்கிட்ட ஒளிஞ்சு நின்னு அந்த திருடங்களை பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த திருடங்க அவங்க திருடிட்டு வந்த தங்கத்தை கையில வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே எதேதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட சிரிப்பு பத்ராவுக்கு யமன் சிரிச்ச மாதிரியே இருந்துச்சு. அந்த நேரத்துல பத்ராவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அம்மா, நான் எதுக்காக ஒளிஞ்சு நிக்கணும்? அவங்களுக்கு எதுக்காக நான் பயப்படணும்? நான் மெதுவா அவங்க பின்னாடியே போய் அவங்க நகைங்க எங்க வைக்கிறாங்கன்னு பார்த்து அத நான் எடுத்துக்கிறேன். ஒரே தடவை நான் பெரிய பணக்காரனா ஆகி எங்க ஊரு ஜமீன்தாரு பொண்ண கூட நான் கல்யாணம் பண்ணிக்கலாம். யோசிச்ச மாதிரியே அந்த திருடங்க பின்னாடியே அவங்களுக்கு தெரியாமையே அவங்க பின்னாடியே போனான். இப்படி கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த திருடங்க அவங்க கொண்டு வந்த நகைங்களை ஒளிச்சு வைக்கிற இடத்த பத்ரா பார்த்தான். அங்க போய் பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப தூரத்துல நிறைய நகைங்க குமிஞ்சு ஜொலிக்கிறத பார்த்தான். அத பார்த்து, அட எவ்ளோ நகை, இந்த உலகத்துல இருக்கிற நகையெல்லாம் இங்கேதான் இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த நகையெல்லாம் எனக்கு சொந்தமாயிடுச்சுன்னா இந்த ஊரு ஜமீன்தாரர் பொண்ணு மட்டும் என்ன, எல்லா ஊர்ல இருக்கிற ஜமீன்தாரங்களும் அவங்க பொண்ணு எனக்கே கொடுத்து கல்யாணம் பண்ணணும்னு சண்டை போடுவாங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டே பத்ரா மனசுல ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். இப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த திருடங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டாங்க.
அவங்க கிளம்பி போனத பார்த்த பத்ரா, இதுதான் சரியான நேரம் இந்த தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்து அந்த தங்கத்தை தொட்டு பார்த்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல மறுபடியும் அங்க வந்த அந்த ரெண்டு திருடனுங்க தங்கத்து பக்கத்துல நிக்கிற பத்ராவை பார்த்து கோவத்தோட அவனோட பக்கத்துல வந்து, ஏண்டா உனக்கு எவ்வளோ தைரியம், நாங்களே இன்னொருத்தர்கிட்ட கொள்ளையடிச்சுக்கிட்டு வந்தா எங்க கிட்ட கொள்ளையடிக்க வந்திருக்கியா? அப்படி அவங்க பத்ராவை அடிக்க வரும்போது பத்ரா பயந்துகிட்டே நின்னுகிட்டு இருந்தான். ஐயா ஐயா, என்ன மன்னிச்சு விட்டுருங்க ஐயா, நான் எப்பவுமே இந்த பக்கமே வரமாட்டேங்க ஐயா. இப்படி பத்ரா அவங்க கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அவங்க மட்டும் பத்ரா பேச்சுக்கு காது கொடுக்காம இருந்தாங்க. நாங்க கூட திருட்டுத்தனம் செய்ய போனப்போ உன்ன மாதிரி தான் நாங்களும் கேட்டுக்கிட்டு இருந்தோம். நீ எவ்வளோ கெஞ்சினாலும் உன்னை நாங்க விடமாட்டோம். அப்படி அந்த திருடனுங்க அவங்க கையில இருந்த கத்திய பத்ராவுக்கு எடுத்துட்டு போய் அவனையே குத்திட்டாங்க. உடனே பத்ரா சத்தம் போட்டு கத்திக்கிட்டு அவனோட வீட்ல இருந்து தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு உக்காந்தான். வேண்டாம், என்ன குத்தாதீங்க, வேணும்னா நீங்க கேக்குறதெல்லாம் குடுக்கறேன் அப்படின்னு சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தான். உடனே அவங்க அம்மா சுஷீலா பத்ரா கிட்ட வந்து பயந்துகிட்டே, பத்ரா பத்ரா பத்ரா, என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே பத்ரா, ஐயோ இதெல்லாம் கனவா? அம்மா உங்களுக்கு தெரியுமா, நான் கனவுல எவ்வளோ நகைய பார்த்தேன் தெரியுமா? அந்த பணம் நகைக்கு நம்ம வீடே தாங்காதுமா அப்படின்னு அந்த கனவு பத்தி அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவனோட அம்மா ஆன சுஷீலா, உனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி கேடுகெட்ட கனவு தவிர வேற எந்த கனவும் வராதுடா. நீ பணக்காரனா மாறணும்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்டா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பத்ரா, என்னம்மா சொன்னீங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமா? நீங்களும் அப்பாவும் எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க? அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக இன்னும் பணக்காரங்களா ஆகல? அம்மா, இந்த காலத்துல நம்ம பூனை மாதிரி இருந்தா பாக்குறவங்களும் நம்மள பூனை மாதிரி தான் பாப்பாங்க. அதே நம்ம எல்லாருகிட்ட புலி மாதிரி இருந்தா புலின்னு நினைச்சு பயந்து ஓடுவாங்க. ஆமாண்டா, பாப்பாங்க பாப்பாங்க, சம்பாதிக்க வழிய சொன்னா எதேதோ பேசு. இன்னைக்கு வீட்டுக்கு எங்க மாமா வரேன்னு சொல்லியிருக்காரு, இன்னைக்காவது வெளியே எங்கேயுமே போகாம வீட்டுக்குள்ளேயே இருடா அப்படின்னு சுஷீலா சொன்ன உடனே பத்ரா, ஆமா அவங்க எப்பவுமே வந்துகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை வெட்டி இல்ல, அவங்க வராங்க அப்படின்னு நானும் வீட்டுக்குள்ளேயே உக்காரணுமா? ஏண்டா அப்படியெல்லாம் பேசுற? உங்க மாமா இருந்ததுனால தான்டா நம்ம மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்க மாமா மட்டும் இல்லனா நம்ம நடு தெருவுல தான் நிக்க வேண்டிய அவசியம் வந்திருக்கும். அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், இந்த வார்த்தைய ஒரு நூறு தடவையாச்சும் என்கிட்ட சொல்லிருப்பீங்க.
ஆமாண்டா, உதவி செஞ்சவங்கள பத்தி நூறு வாட்டி என்ன லட்சம் தடவை கூட சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பத்ராவோட மாமனான கிரீஷம் அங்க வந்தாரு. அவங்கள பார்த்த உடனே சுஷீலம்மா அவங்க கூட நல்லபடியா சிரிச்சு பேசினாங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு உபசரிச்சாங்க. என்ன அண்ணன், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க, என்ன அண்ணன் அது? ஒண்ணு இல்லம்மா, என் பொண்ணு படிப்ப முடிச்சிட்டா, பத்ராவுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணத்தை பத்தி பேசலான்னு வந்தேன். நீ என்னம்மா சொல்ற அப்படின்னு சொன்ன உடனே சுஷீலா அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷமா, என்ன வார்த்தை சொன்னீங்கன்னு இருங்க, இப்பவே உங்க வாயில சக்கரை போடுறேன் அப்படி சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வார்த்தையை கேட்ட பத்ரா, என்னம்மா அவரு கல்யாணம் செய்யறேன்னு சொன்ன உடனே நீ சந்தோஷப்படுற? ஏன் இஷ்டத்தை பத்தி யாருமே கேட்க மாட்டீங்களா? நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நான் எப்பத்துல இருந்தோ நம்ம ஊரு ஜமீன்தார் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன். இப்படி தன்னோட மனசுல இருந்த ஆசைய பத்தி சொன்னான். அப்போ சுஷீலா, என்னடா பேசுற நீ? அந்த ஜமீன்தாரரோட அந்தஸ்து எங்க, நம்மளோட அந்தஸ்து எங்க? இன்னும் எவ்வளவு நாளுமா அந்தஸ்து பத்தியே பேசுறது? நம்ம பணக்காரங்களா ஆவுறது எப்போமா சொல்லுமா அப்படின்னு பத்ரா ஜமீன்தாரர் பொண்ண கல்யாணம் பண்றது பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நின்னு இருந்த ரங்கா அந்த வார்த்தையை கேட்டு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் பத்ராவோட அம்மா அவனுக்கு எவ்வளவு புத்தி சொன்னாலும் எடுத்து சொன்னாலும் அம்மாவோட வார்த்தைய அவன் கேக்குற நிலைமையிலேயே இருக்கல. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பத்ரா தைரியத்தோட அந்த ஊரோட ஜமீன்தாரர்கிட்ட போய் அவரோட பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். அதுக்கு ஜமீன்தாரர் பூபதி ஜோரா சிரிச்சுக்கிட்டே, <laughs> மூணு நாள் முழுக்க நீ சரியா வேலை செஞ்சாலும் மூணு வேளை உன்னால சாப்பிட முடியாது, உனக்கு என் பொண்ணோட கல்யாணம் செய்யணுமா அப்படின்னு திமிரா சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாரு பூபதி. அப்போ அந்த வார்த்தையை கேட்ட பத்ராவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஐயா சிரிக்காதீங்க, கொஞ்ச நாள்லயே நான் உங்களை விட அதிக பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு வருவேன் அப்படின்னு பத்ரா சொன்ன உடனே அந்த ஜமீன்தாரரான பூபதி ஐயா அவனை பார்த்து, என்னது கொஞ்ச நாள்லையா? என் சொத்தோட ஒரு இருபது பர்சன்ட் நீ சொத்தை சம்பாதிச்சு காட்டினேன்னா நானே என் பொண்ணை உனக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படி பூபதி சொன்ன உடனே பத்ரா எப்படியாவது கொஞ்ச நாள்லயே நல்லா சம்பாதிக்கணும்னு யோசிச்சான். எப்படி சம்பாதிக்கிறதுன்னு விதவிதமா யோசிக்க ஆரம்பிச்சான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வாசல்ல ஒரு பையில ஐஸ்வர்யம் இருக்கிற மாதிரி அவன் கனவு கண்டுகிட்டு இருந்தான். அந்த கனவு கண்டுட்டு அவன் வெளியே எந்திரிச்சு போய் பார்க்கும்போது அங்க ஒரு பையில நகை இருந்துச்சு. அந்த பையில நிறைய தங்க நாணயங்க இருந்துச்சு. அத பார்த்த பத்ரா ரொம்ப சந்தோஷமா, அட, என்ன இது? என் அதிர்ஷ்டம் இப்படி எனக்கு கதவு தட்டி இருக்கு. நான் இந்த பணத்தை வச்சு இந்த ஊரு ஜமீன்தாரர் ஆயிடுவேன் அப்படின்னு யோசிச்சு பத்ரா அந்த அதிர்ஷ்ட பையில இருந்த நாணயங்களை கொண்டு வந்த ஒரு மூட்டை கட்டி வீட்டுக்குள்ள பத்திரமா எடுத்து வச்சான். அதுக்கப்புறம் மறுபது நாள் கூட அந்த அதிர்ஷ்ட பையில நிறைய தங்கங்க குமிஞ்சிருந்துச்சு. அத பார்த்த பத்ரா, அட, இந்த பையில மறுபடியும் தங்க நகைங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. மறுநாளே விஷயம் என்னன்னு அவனுக்கு புரிஞ்சு போச்சு. அது ஒரு மாய பைய அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு நாளும் அந்த பையில தங்க நகைங்க வந்துகிட்டே இருந்துச்சு. இத பார்த்த பத்ரா கொஞ்ச நாள்லயே நகைங்களை கொண்டு போய் ஜமீன்தாரர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தான். அட, இவனுக்கு இவ்வளவு நாள்லயே எப்படி இது கிடைச்சது? ஆ பத்ரா, நீ சொன்ன வாக்க காப்பாத்திட்ட. அதனால நான் கூட உனக்கு கொடுத்த வார்த்தைய நிறைவேத்துறேன். என் பொண்ண உனக்கு கொடுத்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். அதுக்கப்புறம் பூபதி அவங்கிட்ட வேலை செய்யற ஜனங்க கிட்ட பத்ரா மேல ஒரு கண்ணு வைக்க சொன்னான். அதே மாதிரி அவங்க கூட பத்ராவை பார்த்தாங்க. இப்படி பூபதி பத்ராவை சாகடிக்க பார்த்தப்போ பத்ரா எப்படியோ தப்பிச்சுக்கிட்டான். அந்த ஐஸ்வர்ய பைய மட்டும் அங்கே விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். ஐயோ, அந்த நகையால இன்னைக்கு என் உயிரே போயிருக்கும். எனக்கு அந்த நகையும் வேண்டாம், ஜமீன்தாரர் பொண்ணும் வேண்டாம். மரியாதைக்கு என் மாமன் பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சு அந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னான். உங்க மாமன் பொண்ணுக்கு உங்க மாமா ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து எப்பவோ கல்யாணம் செஞ்சிட்டாரு அப்படி சொன்ன உடனே பத்ரா அந்த வார்த்தையை கேட்டு கவலைப்பட்டான். இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம கஷ்டப்படாம கையில வர்றது எதுவுமே தங்காது. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச எல்லாமே எப்பவுமே நம்ம கூடயே இருக்கும். சீதாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல மனோஜ், பிரதாப் அப்படிங்கிற அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு துணி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கஷ்டப்பட்டு வியாபாரம் செய்யறதுனால அவங்களுக்கு நல்ல லாபம் வந்துச்சு. அந்த லாபத்தை ஒரு மூட்டையில கட்டி எடுத்துக்கிட்டு போனாங்க. இப்படி எல்லாருமே ஒத்துமையா அந்த வீட்ல இருந்தாங்க. ஒரு நாள் பிரதாப் மனோஜ் வீட்ல இருக்கும்போது, அண்ணன் வீட்ல அரிசி காலி ஆயிடுச்சு. அப்படியா? எதுக்காக எனக்கு சொல்லவே இல்ல? அண்ணி சொல்ல மறந்துருப்பாங்க அண்ணன். சரி காசு கொடுங்க, நான் இருக்கேன்ல, நான் போய் வாங்கிட்டு வரேன். நீங்க ஏன் என்ன கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன்ல. சரிப்பா, இந்த காசு, போய் அரிசி வாங்கிட்டு வா. சரிங்க அண்ணன். அதே நேரத்துல மனோஜோட பொண்டாட்டியான லேக்கா அங்க வந்தா. மாமா, குழந்தைக்கு பால் டப்பா காலி ஆயிடுச்சு, நாளைக்கு வரும்போது கொண்டு வாங்க. ஐயோ, முதல்லயே சொல்லிருக்கலாம்ல, எதுக்குமா காலி ஆகுற வரைக்கும் சும்மாவே இருக்க? இப்பதான் மனோஜ் கடைக்கு போனான், முதல்ல வந்திருந்தா அவங்ககிட்டயே சொல்லி அனுப்பியிருப்பேன். பரவாயில்ல மாமா, நாளைக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க. சரிம்மா. அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கிட்டு மறுநாள் நாள் காலையில வேலைக்கு கிளம்பலான்னு பாக்கும்போது பிரதாப் வந்து, அண்ணன், எனக்கு வயிறு யானோ ரொம்ப வலிக்குது, இன்னைக்கு நான் வரமாட்டேன், நீங்க ஒண்டியா போறீங்களா? சரி தம்பி, நீ ரெஸ்ட் எடு, நான் இருக்கேன்ல, நான் போயிட்டு வரேன். அன்னைக்கு வேலைக்கு போவாம வீட்டை விட்டு வெளியே போய் துணி வியாபாரியான பூபதிய பாக்குறதுக்காக போனான். வணக்கம் பிரதாப் ஐயா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூபதி ஐயா, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? மனோஜ் அவரு வரவே இல்ல, வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்க தானே? ஆ, நல்லா இருக்காங்க ஐயா. உங்ககிட்ட ஒரு வேலையா வந்தேன். ஆ, சொல்லுங்கப்பா. உங்ககிட்ட கொஞ்சம் வருஷமா துணி வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா வெளியில நிறைய துணி வியாபாரிங்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட விலை குறைவா இருக்கு, அவங்க கிட்டே போய் வாங்கிக்கிட்டுமா? இது என்னங்க இப்படி பேசுறீங்க? எவ்வளோ வருஷமா என்கிட்ட தானே துணி வாங்கிக்கிட்டு இருந்தீங்க, இது என்ன புதுசா? நம்மளுக்கு எங்க லாபம் வருது அங்க தானங்க நம்மளும் பொருளுங்க வாங்குவோம். எங்க கிட்ட வாங்குற துணியோட குவாலிட்டி, கலர் எல்லாமே ரொம்ப தரமா இருக்கும். எங்கேயா இருந்தாலும் துணி தானே. அவங்க கிட்ட துணி வாங்கினா பத்து பர்சன்ட் எனக்கு கமிஷன் கொடுக்கறேன்னு வேற சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான துணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எனக்கு ஒரு பத்து பர்சன்ட் கமிஷன் கொடுக்கறேன்னு சொல்லுங்க, உங்ககிட்டயே நான் துணி வியாபாரத்தை செய்யறேன். சரிங்க, கொடுக்கறேன். அப்போ எனக்கு ஒரு பத்து பர்சன்ட் கொடுக்கறது உங்களையும் என்னையும் தவிர யாருக்குமே தெரியக்கூடாது. எங்க அண்ணங்கிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா இந்த வியாபாரத்தை வேற உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்கப்பா, சொல்ல மாட்டேன். சரி அப்படின்னு பேசி பிரதாப் வீட்டுக்கு வந்துட்டான். அதே நேரத்துல மனோஜ் கூட வீட்டுக்கு வந்தான். சாப்பிட்டு படுக்க போகும்போது கோமலி இப்படி சொன்னான். ஏங்க, இன்னைக்கு உங்க தம்பி உங்க கூட வேலைக்கு எதுக்காக வரல? அவனுக்கு வயிறு வலின்னு சொன்னான், அதுக்கு தான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தான். ஹாஸ்பிட்டலுக்கு போனானோ இல்லையோ என்னவோ தெரியலங்க. காலையில நீங்க போனீங்கல்ல, உங்க பின்னாடியே அவரும் கிளம்பிட்டாரு. நீங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு. அப்படியா, டாக்டர் கிட்ட போயிருக்கலாம். இப்படின்னு பேசி ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சு ரூமுக்குள்ள போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிரதாப் வந்த காசுல யாருக்குமே தெரியாம ஒரு வீட கூட வாங்கிட்டான். வியாபாரத்துல வர லாபத்தை கூட தன்னோடையே வச்சுக்கிட்டான் பிரதாப். வீட்ல தன்னோட அண்ணனை நம்பியே வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஒரு நாள் மனோஜோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு அவனை தேடி வந்தான். என்னடா பிரசாத், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்டா. எவ்வளோ நாள் ஆச்சுடா உன்னை பார்த்து. ஆமாண்டா, நீ தான் பட்டணத்துக்கு போயிட்ட, அங்க உனக்கு வசதியா இருக்குல்ல? ஆ, பரவாயில்லடா, எதுவுமே இருந்தாலும் நம்ம ஊரு மாதிரி வந்துருமா? அதே நேரத்துல மனோஜ தேடி பிரதாப் வந்து, அண்ணன், என் பெரிய மகனை ஸ்கூல்ல சேர்க்கலான்னு இருக்கேன். அப்படியா, நல்ல விஷயந்தாப்பா, சேர்த்து விடு. ஸ்கூல்ல சேர்க்கறதுக்காக காசு கட்டணும்னு குடுங்க. அப்படியாப்பா, இந்தப்பா வாங்கிட்டு போ.
இப்படி காசை வாங்கிக்கிட்டு பிரதாப் அங்கிருந்து கிளம்பி போனான். என்னடா நீ காசு கொடுத்துக்கிட்டு இருக்க அவனுக்கு? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து துணி வியாபாரத்தை செய்றீங்க, லாபத்தை சரிசமமா தானே எடுத்துக்கிறீங்க. அவன் கொஞ்சம் அப்பாவிடா, அவனுக்கு எதுவுமே தெரியாது. காசு அவங்கிட்ட இருந்திருந்தா என்கிட்ட கேட்டிருப்பானா இல்லைன்னு நினைக்கிறேன். பிரதாப் ஒன்னும் பாவப்பட்டவன் இல்லடா, அவன் காசை எடுத்து வச்சுக்கிட்டு உன்னோட காசுல தான் வாழ்க்கைய நடத்துறான். சரிடா பரவாயில்ல, யாரு சம்பாதிச்சா என்ன, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தானே. சரி நான் போயிட்டு வரேன், எனக்கு நேரமாவுது, பஸ் வந்துரும், வரட்டா? சரிடா, பத்திரமா போயிட்டு வா. இப்படி கொஞ்ச நாளாச்சு. தம்பி சொல்லுங்கண்ண, பண்டிகை வருதுல்ல, வியாபாரி கிட்ட போய் கொஞ்சம் துணிய வாங்கிட்டு வா, பண்டிகையில அதிகமா வியாபாரமாகும். சரிங்கண்ண, இந்த வருஷம் பண்டிகைக்கு கலர் கலரா நிறைய துணி வந்திருக்கு. அப்படியா? அப்படின்னா சீக்கிரமா போய் நிறைய வெரைட்டி கொண்டு வா, நிறைய பேர் என்கிட்ட துணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம கிட்ட குவாலிட்டி நல்லா இருக்கிறதுனால நிறைய பேர் நம்ம கிட்டே வாங்குவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னு சொல்லி புதுசா துணிய கொண்டு வந்து கடையில வச்சான். துணி கடையில ஒரு தீ விபத்து ஏற்பட்டதுனால அவங்க துணி எல்லாமே எரிஞ்சு போச்சு. இப்படி கடையில இருக்கிற துணியெல்லாம் தீ பிடிச்சி எரிஞ்சு போச்சு. இப்படி வந்த கொஞ்ச பேரு தண்ணிய ஊத்தி தீய அணைச்சாங்க. ஐயோ என்ன பண்றது, பெரிய ஆபத்து வந்துருச்சு, நிறைய நஷ்டமும் ஆயிடுச்சு. அண்ணன் இப்ப நம்ம என்ன பண்றது, என்ன பண்ண முடியும்? இப்படி எல்லாருமே சேர்ந்து அதை பத்தியே பேசி கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்துருந்தாங்க. அப்போ பூபதி ஐயா வந்தாரு. என்னங்க ஐயா மனோஜ், ஏதோ தீ விபத்து ஏற்பட்டுச்சா? ஆமாங்க ஐயா, தீ விபத்து தான் ஏற்பட்டுச்சு. யாருக்கும் எதுவுமே ஆகலையே? இல்லங்க ஐயா, யாருக்குமே எதுவுமே ஆகல, எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். இங்க பாருங்க ஐயா, கொஞ்சம் லேட்டா கொடுத்தாலும் இந்த துணிக்கு கொடுக்க வேண்டிய காசு மொத்தமாவே கொடுத்துருங்க. எதுக்காக அப்படின்னா நான் கூட நிறைய பேருக்கிட்ட இருந்து துணியை கடன் தானே வாங்கி கொண்டு வந்து கொடுக்கறேன். நாங்க என்ன துணி வியாபாரமா செய்றோம், நீங்க எங்ககிட்ட வந்து காசு கேக்குறீங்க? துணியெல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. இருப்பா தம்பி, எதுக்கு கோவப்படுற, இரு நானே சொல்றேன். அது இல்லைங்க அண்ணன், இப்ப எங்க இருந்து நம்ம காசு கொண்டு வந்து கொடுக்கறது? துணியெல்லாம் கடைக்குள்ள தானே வச்சோம். பூபதி ஐயா கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க அண்ணே. பூபதி ஐயா, இப்ப குடுக்கறதுக்கு எங்ககிட்ட எங்க காசு இருக்கு? முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க, உங்க காசு எங்களால கொடுக்க முடியாது. என்னங்க ஐயா அப்படி பேசுறீங்க? உங்க கடை எரிஞ்சு போனா அதுக்கு நானா பொறுப்பு? நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, லேட்டானாலும் என் காசு எனக்கு வரணும். அப்படி சொல்லி பூபதி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. என்னங்கண்ணே நீங்களும் அப்படியே சொல்றீங்க? இல்லடா தம்பி, அவரு கூட எங்க இருந்தோ தானே துணி கொண்டு வராரு, நம்மளுக்கு கடனாதான் கொடுத்தாரு. நம்ம காசு கொடுக்கலனா அவங்களுக்கும் நஷ்டம் வந்துரும்ல, என்ன பண்றது? அவங்களும் கஷ்டத்துல தானே இருக்காங்க. அதுக்கு தான் நம்ம தான் காசு கொடுக்கணும். கொஞ்ச நாள் அமைதியா இரு, கூடிய சீக்கிரம் கடனெல்லாம் அடைச்சிடலாம்.
இவ்ளோ நஷ்டத்தை என்னால கொடுக்க முடியாதண்ண. இவ்ளோ நஷ்டம் கொடுத்தா நம்ம மட்டும் என்ன பண்றது? ஆமாங்கண்ண, நீங்க நம்ம வியாபாரத்தை பத்தி யோசிக்காம அவரோட வியாபாரத்தை பத்தி எதுக்காக யோசிக்கிறீங்க? எதுவா இருந்தாலும் நஷ்டம்தான்ப்பா. நம்ம நஷ்டப்படுறோம் அப்படின்னு எதிரில் இருக்கிறவங்கள நஷ்டப்படுத்துறது தப்பு இல்லையா? நான் இங்க இருந்து கிளம்புறேன், என் வியாபாரத்தை நானே பாத்துக்கிறேன். அதென்னடா தம்பி அப்படி பேசுற? இப்போ என்ன நடந்துச்சுன்னு? வியாபாரத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைங்க வந்தப்போ விட்டுட்டு போறேன்னு சொல்ற, என்ன விட்டுட்டு போவியா நீ? அண்ணே, நீங்க கூட நம்மள பத்தி யோசிக்க மாட்டேங்கிறீங்க, மத்தவங்க பத்தி தானே யோசிக்கிறீங்க. நான் உங்க கூட இருக்க மாட்டேனா இருக்க மாட்டேன், நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படி சொல்லி பிரதாப் தன்னோட பொண்டாட்டி புள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு அவன் புதுசா வாங்கின வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான். என்ன கோமலி, மனோஜ் வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். எவ்வளோ சொன்னாலும் அவன் என் பேச்ச கேட்கல. கவலைப்படாதீங்க, அவரு எப்பவுமே உங்களை விட்டுட்டு இருக்க மாட்டாரு. ஏதோ அவசரத்துல முடிவெடுத்துட்டாரு, கண்டிப்பா உங்களை தேடி வருவாரு பாருங்க. அதே நேரத்துல கோமலியோட அப்பா வீட்டுக்கு வந்தாரு. ஏம்மா, கடை தீ புடிச்சு எரிஞ்சு போச்சா, உண்மைதானா? ஆமாப்பா உண்மைதான். அந்த கடைக்கு புதுசா பொருளுங்களை வாங்கி போட்டாங்க. ரெண்டு நாள்லயே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து போச்சு. எல்லா துணியும் தீப்பிடிச்சு எரிஞ்சு போச்சு. யாருக்குமே எதுவுமே ஆகலல்லம்மா? இல்லப்பா, யாருக்குமே எதுவுமே ஆகல, எல்லாரும் நல்லா இருக்காங்க. என்னம்மா பிரதாப் காண்றது இல்ல, வெளியே எங்கேயாவது போயிருக்காரா? இல்லைங்க, அவன் என்னை விட்டுட்டு கிளம்பி போயிட்டான். என்ன மாப்பிள்ள, என்ன சொல்றீங்க? நீங்க ஏதாவது சொன்னீங்களா? மாமா, நான் எதுவுமே சொல்லல மாமா. உண்மைதான்ப்பா, இவரு தம்பிய எதுவுமே சொல்லல. எங்களுக்கு துணி கொடுத்த வியாபாரி வந்தாரு. துணி கொடுத்ததுக்காக எங்ககிட்ட காசு கேட்டாரு. அந்த பேச்ச கேட்ட பிரதாப்பு காசெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. ஓ, பிரதாப்பும் உங்க மருமகனும் ரெண்டு பேரும் வாதத்துல இறங்குனாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அவரு கோச்சுக்கிட்டு போயிட்டாரு. அந்த வார்த்தை கேட்ட பிரதாப்புக்கு, நம்ம தான் நஷ்டப்படணுமா? நம்ம எப்படி காசு கொடுக்கறது? இப்படி ஆனா வீட்டுல இருக்க மாட்டேன்னு தனியா போறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு தனியா போயிட்டாருப்பா. அவருதான் அங்கே போய் எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னு கிளம்பிட்டாருப்பா. இப்ப வீட்டுல ஒரு பொருள் கூட இல்ல. நான் உங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுக்கறேன், அந்த பணத்துல புதுசா வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்குங்க. ஆ இல்ல மாமா, வேண்டாம் வேண்டாம், உங்ககிட்ட காசு கேட்கறது தப்பு. நான் வெளியே எங்கேயாவது ஏற்பாடு செஞ்சுக்கிறேன். இந்த பணத்தை இப்ப நீங்க திருப்பி கொடுக்காதீங்க. நீங்க நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி கொடுங்க, அதே போதும். சரின்னு மனோஜ் காசை கொண்டு வந்து பூபதி ஐயாவுக்கு கொடுத்தான். மறுபடியும் துணிங்களை கொண்டு வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சான் மனோஜ். இந்த பக்கம் பிரதாப் கூட வியாபாரத்தை ஆரம்பிச்சான். ஆனா இப்படி ஒரு மாச கணக்குல வியாபாரத்தை நல்லா தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு வாரத்துக்கு அப்புறம் வியாபாரம் சரியா நடக்காததுனால, எதுக்குன்னா பணத்தோட கணக்கு வழக்குங்க எல்லாமே மனோஜ் தான் பாத்துக்கிட்டு இருந்தான். வியாபாரம் கூட மனோஜுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஒரு நாள் பிரதாப்ப பாக்குறதுக்காக மனோஜ் வந்தான். தம்பி, எப்படிப்பா இருக்க?
என்னப்பா புதுசா வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கியா? எப்படி இருக்கு அந்த வியாபாரம்? என்ன அண்ணன் வியாபாரத்தை செய்ய வேண்டான்னு சொல்றியா? என்ன உனக்கு மட்டும்தான் வியாபாரத்தை பத்தி தெரியுமா, எனக்கு தெரியாதா? அப்படி இல்லடா, நான் சொல்றது கேளுடா. நீ எந்த கடைக்காரங்க கிட்ட இருந்து பொருளுங்களை வாங்குறியோ அவங்க கிட்ட குவாலிட்டி நல்லா இல்ல, ஒரு தடவை பேசிப்பாரு. இல்லைங்க அண்ணே, நீங்க எங்களை பார்த்து பொறாமப்படுறீங்க. நான் உங்களோட நல்லபடியா வியாபாரம் செய்வேன். உன்னை பார்த்து நான் எதுக்காகடா வயித்தெரிச்சல் பட போறேன்? என் கண்ணு முன்னாடி நீ நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கும் முக்கியம். இப்படி மனோஜோட பேச்ச கேட்காததுனால மனோஜ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படி வியாபாரத்தை நல்லபடியா செய்யறதுனால நல்லா லாபம் கூட வந்துச்சு. இப்படி மாதவையா கிட்ட வாங்கின கடத்தை கூட அடிச்சிட்டாங்க. மாமா இந்தாங்க அன்னைக்கு நீங்க கொடுத்த காசு. இல்லப்பா வேண்டாம்ப்பா, அது நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் தான். அது என்னோட பேரப்புள்ள மேல எழுதி வைங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பிரதாப்பு கிட்ட குவாலிட்டி நல்லா இல்ல அப்படின்னு நிறைய பேரு பிரதாப்பு கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்படி அவனோட வியாபாரம் நின்னு போச்சு. இருக்கிற காசும் காலி ஆயிடுச்சு. லேக்கா, நம்மளோட வீடை வித்துட்டேன். நான் ரொம்ப கடங்காரனா ஆயிட்டேன். நிறைய துணிமணிங்கெல்லாம் அப்படியே இருக்கு. நம்ம புது வியாபாரிகிட்ட தானே துணியை வாங்கினோம். அந்த துணி கூட அப்படியே இருக்கு. பழைய துணியை தான் புது துணி அப்படின்னு சொல்லி எனக்கு பேக் பண்ணி கொடுத்துருக்கான். ஒரு தடவை தண்ணியில துணியை போட்ட உடனே துணியே பாழாயிடுது. அப்படியாங்க, எவ்வளவு பெரிய மோசம் இது. நான் ரொம்ப ஏமாந்து போயிட்டேன் லேக்கா. என் கையில தெம்பு கூட இல்ல. நான் ரொம்பவே மோசம் போயிட்டேன். நீங்க உங்க அண்ணன் கூட இருக்கும்போது உங்க வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. அவரு ரொம்ப நல்ல வியாபாரி. நீங்க அங்கேயே இருந்திருக்கலாம். நானும் அக்காவும் ரொம்ப வருஷமா ஒரே வீட்ல இருந்தா கூட எங்க நடுவுல எந்த பிரச்சனையும் வரல. மாமா அவங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்கங்க. நம்ம மாமா கிட்ட போயிடலாங்க. எப்படியும் வீடு கூட நம்ம கிட்ட இல்லல. நீ சொல்றது என்னவோ உண்மைதான். ஆனா நான் கோவத்துல அண்ணனை ரொம்ப திட்டிட்டேன். இப்ப அதை நினைச்சா பயமா இருக்கு. மாமா அப்படி எதுவுமே சொல்ல மாட்டாருங்க. அண்ணன் என்ன அடிச்சா கூட நான் அண்ணனை போய் பாக்குறேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு கேக்குறேன். அப்படி சொல்லி தன்னோட அண்ணனை பாக்குறதுக்காக போனான். அண்ணன் அண்ணன் தம்பி உள்ளவாடா, ஏண்டா வாசல்லே நிக்கிற, உள்ளவா. அண்ணன் என்ன மன்னிச்சிடுங்க அண்ணன், நான் உங்களை ஏமாத்தணும் போய் இப்போ எனக்குள்ள நானே ஏமாந்து வந்து நிக்கிறேன். நான் எப்பவுமே உன்னை பிரிச்சு பார்க்கலடா, நீ என் தம்பிடா. உனக்கு ஒரு கஷ்டம்னா அது என்னோட கஷ்டம் மாதிரி. நம்ம எப்பவுமே ஒத்துமையா இருந்தாதான்டா நல்லா இருப்போம். இனிமே என்னை விட்டுட்டு எங்கேயுமே போகாத. இனி எப்பவுமே தப்பு பண்ண மாட்டேன் அண்ணன். மனசுக்குள்ள விஷத்தை வச்சுக்கிட்டு மத்தவங்கள ஏமாத்தணும்னு நினைச்சா அவங்கள அவங்களே மோசம் பண்ணிக்கின மாதிரி. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.